தஞ்சாவூர் கலெக்டராக இருப்பவர் பிரியங்கா பங்கஜம். இவர் தனது எளிய செயல்களால் மக்களை கவர்ந்து வருகிறார். கடந்த மாதம் நடந்த மக்கள் குறைதீர் கூட்டத்தில் பள்ளி குழந்தைகளை அழைத்து வந்த கவுன்சிலரை கண்டித்தார். பள்ளி நேரத்தில் மாணவர்களை அழைத்து வர வேண்டாம் என எச்சரித்தார். பேராவூரணி பகுதியில் உங்களை தேடி உங்கள் ஊரில் என்ற திட்டத்தின் கீழ் கலெக்டர் ஆய்வு மேற்கொண்டார். ஆய்வின் போது நாட்டாணிக்கோட்டை ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளிக்கு சென்றார். அங்குள்ள அங்கன்வாடி குழந்தைகளிடம் மழலை மொழியில் பேசி பழகினார். மாணவர்களை போர்டில் கணக்கு போட சொல்லி சரியாக போட்ட மாணவர்களை பாராட்டினார். குழந்தைகளுக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தார். கயிறு தொழிற்சாலை ஒன்றில் ஆய்வுக்கு சென்றபோது அங்கிருந்த மூதாட்டி ஒருவர் செருப்புகளை கழற்றிவிட்டு கலெக்டரிடம் பேசினார். நீங்கள் செருப்பு போட்டால்தான் உங்களிடம் பேசுவேன் என கூறி அவரை செருப்பு போட வைத்த கலெக்டர் தனக்கு வந்த இளநீரை கொடுத்து மூதாட்டியின் குறைகளை கேட்டார். அவரது கோரிக்கையை விரைந்து முடிக்க உத்தரவிட்டார். ஆய்வு முடித்துவிட்டு திரும்பிய போது ரோட்டில் தன்னை பார்த்த பெண்ணிற்காக காரை விட்டு இறங்கி விவரம் கேட்டறிந்தார். பின்னர் அந்த பெண்ணின் வீட்டிற்கு நடந்தே சென்று அவரது குடும்பத்தில் இருந்த மாற்றுத்திறனாளிக்கு ஆதார் கார்டு கிடைக்க உடனடியாக நடவடிக்கை எடுத்தார். இவ்வாறு எளிமையான செயல்களால் கலெக்டர் பிரியங்கா பங்கஜம் மக்களை கவர்ந்து மக்கள் கலெக்டர் என பெயரெடுத்துள்ளார்.
இங்கே சமைச்சதுங்களாம்மா? இங்கே சமைக்கிறாங்க. இங்க முட்டை கொடுத்துட்டாங்களா எல்லா குழந்தைக்கும்? எத்தனை பிள்ளைங்க இங்க வந்திருக்காங்கம்மா? பதிமூணு பிள்ளைங்க. அது தெரிஞ்சவங்க எல்லாம் ஒரே கை. உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு உங்களுக்கு நீங்க வாங்க போடுங்க. ஐயோ பயப்படக்கூடாது, இது ஈஸி தானே இது. வாங்க, கழித்தல் தானே, வாங்க. இது என்ன முதல்ல கூட்டு? ஒன்பது ஒண்ணு எவ்வளோ?
போனான் வேக வைக்க சொல்றான்னா கையெல்லாம் அப்படி பண்ண மாட்டேங்கிறான்.
சரி, ஐரஸ் எடுத்துடலாமே, கண்ணு எடுத்துடலாமே.
அது ஐயா சும்மா தான் இருக்கிறார்.